ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. கனடாவுக்கு விசிட் விசாவில் போகிறதுக்காக வேண்டி பிளான் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா அல்லது விசாவுக்கு கொடுத்துட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? இது பற்றி கனடா அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குது என்றதான் நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசுன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இப்போ கடந்த 2 வருடங்களாக கனடாவுக்கு விசிட் விசாவில் இலங்கை, இந்தியா, நேபாளம், பூட்டான் மட்டும் இல்லாமல் எல்லா நாடுகள்லையும், உதாரணத்துக்கு அது யூரோப் நாடாக இருந்தாலும் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளோட பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவை கூட விசா எடுத்து தான் கனடாக்குள்ளே போகணும். இப்படி இருக்கேக்க கடந்த சமீப காலமாக விசிட் விசாவுக்கு அப்ளை பண்ணுறவர்களின் எண்ணிக்கை வந்து மிகவும் அதிகமாக இருக்குதுன்றதால கனடாவோட உத்தியோகபூர்வ இணையதளமான canada.ca வந்து சொல்லியிருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், 3 மில்லியன் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்கிறதால அதையெல்லாம் பரிசீலித்து அதன் உண்மைத்தன்மை, அதாவது உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஓகேயா, நீங்கள் கனடாவுக்கு போகிற ரீசன் என்ன, ரிட்டர்ன் வருவீங்களா என்றதையெல்லாம் பரிசீலித்து ஏற்கனவே விண்ணப்பிச்ச வேலைக்கு வந்து பதிலை கொடுத்துட்டு தான் புதுசாக விண்ணப்பிச்ச ஆட்களை வந்து நாங்கள் சரி பார்ப்போம் என்றதை வந்து சொல்லியிருக்கிறோம். யாரெல்லாம் விண்ணப்பிச்சுட்டு எங்களுக்கு ஒரு பதிலும் வரையிலன்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ, இல்லை இந்த விசா ரிஜெக்ட் ஆயிட்டுது, நிறைய அப்ளை பண்ணினேன் நான், அதுக்கும் ஒரு பதில் வரையில 3 மாதம் ஆகிட்டுது, 6 மாதம் ஆகிட்டுது என்றவைக்கெல்லாம் இதுதான் பிரச்சனை. விண்ணப்பங்கள் வந்து மிக மிக அதிக அளவில் இருக்குது, இதுதான் பிரச்சனை. கனடாவில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களா, ஏற்கனவே விசிட் விசாவில் போனாக்கள் எல்லாருமே ரிட்டர்ன் வரணுமான்னு சொல்லி கேட்டால் இல்லை, ஏதோ ஒரு வழியில் அங்கே செட்டில் ஆகணுமன்றதால ஒன்றில் ஒர்க் விசாவுக்கு மாற்றணும் அல்லது ஸ்டூடெண்ட் விசாவுக்கு மாற்றணும், அதுவும் இல்லையா அசைலம் கேட்கணும். இப்படி இருக்கேக்க ஏற்கனவே ஸ்டூடெண்ட் விசாவில் அல்லது ஒர்க் விசாவில் நிற்கிற ஆட்களுக்கும் பிரச்சனை தான். இந்த விசிட் விசாவில் வந்து அதிக அளவான ஆட்கள் வந்து போக முதல் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து நிற்கிறார்கள் வந்து கிழமைக்கு 40 ஹவர்ஸ் வேலை செய்யலாம் என்றது இருந்தது. அதுக்கு பிறகு போன கடந்த வருஷம் வந்து அது வந்து குறைஞ்சி 20 ஹவர்ஸ், கிழமைக்கு வந்து அவை 20 ஹவர்ஸ் தான் வேலை செய்யலாம். அதை விட ஸ்டூடெண்ட் விசாவில் ஒர்க் விசாவில் நிற்கிற ஆட்களின் அல்லது கனடா PR உள்ள ஆட்களின் அடிப்படை சம்பளம் வந்து $16 தற்போது இருக்குது. இருக்கும் பொழுது இந்த விசிட் விசாவில் போகிற ஆட்கள் வந்து $8க்கோ அல்லது $7க்கோ கை காசுக்கு வேலை செய்யணும். அதை விட வேலையை விட வேலை செய்கிற ஆட்களின் எண்ணிக்கை தான் கூடிக்கொண்டே போகுது. அங்கே இருக்கிற வேலை கொடுக்குற ஆட்களும் பதிஞ்சு வேலை செய்கிறவைக்கு வேலை கொடுக்காம கை காசுக்கு வேலை செய்கிறவைக்கு தான் வேலை கொடுக்கணும். அவையும் வாடகை கொடுக்கணும், வாழ்க்கை செலவை பார்க்கணும் என்றதுக்காக 4 மணித்தியால வேலைக்காக 2 மணித்தியாலம் ட்ராவலிங் பண்ணி வேலை செய்யணும். அதை விட போகிற எல்லாருமே கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலேயே நிற்கிறதாலையும் வேலையில்லா பிரச்சனை, வீடு இல்லா பிரச்சனையும் அதிகமாகவே காணப்படுது. இது வந்து வெறுமனவே ஸ்டூடெண்ட் விசாக்காரருக்கோ அல்லது ஒர்க் விசாக்காரருக்கோ கூட பாதிப்பை ஏற்படுத்தி இல்லை, அது வந்து அங்கே உள்ள கனடிய மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்து. அது ஒரு புறம் இருக்க, கனடா விசிட் விசா நடைமுறையில் வந்து அவர்கள் எந்த மாற்றத்தையுமே கொண்டு வர இல்லை. எங்களுடைய பாஸ்போர்ட் ரிக்வெஸ்ட்டோ அல்லது ரிஃப்யூசியல் ரீசனோ சொல்கிறதுக்கு தான் அவை டைம் அடிக்கணும். அதுவும் இந்த 3 மில்லியன் அப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதால. மேலும் இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.